ஒரு பள்ளியில் சிறுக்கு நடக்குதா உங்களை தடுக்காங்களா அதை சொல்லணும் வேண்டி சொல்லத்தால பள்ளியை விட்டு அப்புறப்படுத்துறாங்களா வெளியில் இறங்கி செல்லுங்க நாங்க மேடம் ஓட்டு செல்லலாமா இல்லையா இஸ்லாமிய பிரச்சாரம் செய்யறதுக்கு மிக இலகுவான ஒரு நாடு நம்ம நாடு அவ்வளவுக்கு கருத்து சுதந்திரம் இருக்கு என்ன ஒருவரை ஒருவர் ஏசக்கூடாது ஏச தேவையில்லை மக்களுக்கெல்லாம் தெளிவுபடுத்தலாம் மக்களே நீங்க செய்யற சிறுக்கு செய்யாதீர்கள் பள்ளியில் இடம் கிடைக்க மாட்டேன் பள்ளியில் இடம் நபியாவே ஊராக விட்டு பரடிப்பட்ட தலைவரை நீங்க தான் பயன்ல பதிமூணு வருஷம் ரசூல்லா மக்காவில் பாடுபட்டார் ஈமானுக்கா பாடுபட்டார் அவர் கல்லால் இருந்தார் இருந்தார் நீங்க செல்லையில் அவர் செய்த பிரச்சாரத்தை ஒரு நாள் கூட செல்லையில் பள்ளியில் இடம் கிடைக்க மாட்டாங்க நோக்கம் என்ன பள்ளியில போய் தங்கி சாப்பிட்டு இருந்து ஏத்த மாதிரி சொல்லிட்டு நபிக்கு சொல்லி அந்த குடும்பமே ஒருவரும் இருக்கலையே ரசூல்ல குடும்பத்தில் மனைவி ஏற்றா அலி சின்ன பிள்ளை அலி அல்ல நண்பரேட்டா மூத்தாக்கள் ஒத்தரும் இருக்கல அது சரி பத்து சரி ஏற்கல்ல ஏற்பாடுக்காக அட்ஜஸ்ட் பண்ணி போனாங்கன்னா இன்னைக்கு நம்முடைய சில மௌலியமார்கள் என்ன செய்யறாங்க எதை விதாத்து என்று சொன்னார்களோ எது சுண்ணாவுக்கு மாத்தம் சொன்னார்களோ மக்கள் நம்மளை ஏற்கணும் என்றதுக்காக அவரை விதாத்து என்று சொன்ன வணக்கத்தை மக்கள்கிட்ட ஒரு சப்போர்ட் எடுக்கிறதுக்காக இந்த தௌஹீதியில் உள்ள சில புதிய நவீன மௌலியமார்கள் என்ன செய்கிறாங்க போய் அங்கே செய்கிறாங்க அண்மையில் நம்ம கழிப்பர் இங்கே பள்ளியில் இடம் கிடைக்கணும் என்றால் அவங்க கொடுக்குற கொமன் தலைப்பில் பேசி போட்டு வாரு சிறுக்க பற்றி பேசுகிறல்ல அந்த மக்களுக்கு சிறுக்க பற்றி தௌஹீதை பற்றி அறிவில்லாமல் இருப்பாங்க தான் பேசுகிறல்ல பிஜாத்தை பற்றி சுண்ணத்தை பற்றி வழியடை பற்றி அறிவில்லாமல் இருக்கும் பேசுகிறல்ல மாறாக கூட்டுத்துவா சுண்ணத்தில் ரசூல்லா காட்டில் அது பிஜாத் என்று சொல்ல அதே மௌலவி என்ன செய்வார் இலங்கையில் இருக்கிற அதிகமான மௌலிமார்கள் தெரியும் கூட்டு துவா சின்னத்தில் நபிகளார் காட்டின வழி இல்லை தபில சேர்ந்த மௌலிமார்களுக்கு கூட தெரியும் அதில் குறிப்பாக பேசுகிற மௌலிமார்கள் அதில் கடும் கார் ஆனால் பள்ளியில் கிடைக்குது அல்ல ஒரு பயன் கிடைக்குது ஒரு நாளைக்கு பயன் கிடைக்குது என்றால் அவர்கள் எதை என்று சொன்னார்களோ அந்த பிதாத்தண்ட இபாதத்தை அவர்களுக்காக செய்வது ஆர்காட்சியில் நீங்க சென்னையில் விஜயா தண்டி நீங்கான்னு சொன்னேன் விஜயாத்தை எல்லாம் மலிகோரண்டி விஜயார்த்தை அல்லாவுக்கா செய்யலுமா ஒரு விதியா தள்ளாவுக்கா செய்யலாமா சாரா தல்லாவுக்கா கூட சொல்லுமா ஆ அப்போ விஜயா தண்டு நீங்கள் சொல்லி போட்டு அதே பிதாத்தை மக்களுடைய விருப்பிக்க செய்தால் அது என்னது சுரு இல்லையா அதை இபாதத்தாக்கு காட்டுவேன் அவர்கள் இமாதத்தண்டி செய்வதை நீங்க எப்படி செய்வீங்க தேன் இறங்கின அந்த மக்கள் மக்காவில் இருந்த மக்கள் எல்லாம் வந்து கேட்டாங்க கொஞ்சம் அஜஸ்ட் பண்ணி போகும்போ ரசூல்லா கேட்டாங்களா நாமே சொல்றோம் அல்லா என்ன செய்யலாம் எப்படி கிடையாது லாபுது மாத்தா நீங்க வணங்குறத நான் வணங்குவதில்லை வணங்குவதை வணங்கக்கூடாது அவர வணக்கத்தை செய்யக்கூடாது ரெண்டு மண்டுகள் ஒன்றுதான் அவர்கள் ஒரு வணக்கத்தை அல்லா காட்டா வணக்கத்தை செய்தால் அதை நாம் செய்யக்கூடாது அவர்கள் அல்லாஹ் அல்லாத வணங்கினால் அதையும் செய்யக்கூடாது

நாங்கள் செய்கிற வணக்கத்தை நீங்கள் செய்ய தேவையில்லை திருப்பி வாங்க சொன்னான் வினை சொல்லு சொன்னால் செய்ய செய்யக்கூடியவராகவும் நான் இல்லை அதை ஒருபோதும் நடக்கிறது உங்களோட மார்க்கம் உங்களுக்கு நீங்கள மார்க்கம் இன்றம் எங்களுக்கு என்று அல்லாஹ் அவர்களுக்கு சொல்ல சொல்லி தவா செய்யக்கூடியவர்கள் ஒரு அழைப்பாளர் இந்த மாதிரி தான் இருக்கணும் என்று சொல்லக்கூடிய மௌலயமார்களே என்ன சொல்லார்கள் ஒரு காலத்தில் அசாக்கோல் எல்லா பள்ளிவாசலையும் மின்பரில் அசாக்கோல் தூக்குவாங்க சுனத்தின்னு செஞ்சாங்க இந்த தவுஹீத் கருத்தில் உள்ளவங்க வந்து என்ன அசா அந்த அசாக்கோல் தூக்குற ரசூலுல்லாஹ் மின்பர் கட்டினதுக்கு பிறகு அந்த அசாக்கோல் எடுக்கல அதனால நாங்கள் எடுக்க மாட்டோம் என்று எல்லா பள்ளியிலும் இந்த கோலையும் விட்டாங்க அப்புறம் அவங்க ஆட்டின அசா கோல என்ன செய்யலை எடுக்க மாட்டோம் விதி அத்தி சுனத்தில் இப்போ பள்ளிக்காரர்கள் மற்ற பள்ளி கூப்பிடறாங்க வாங்க பரவாயில்லை எங்களோட பள்ளி ஒரு பயம் பண்ணுங்க என்ன பத்தி பேசினாங்களா அதுவும் இல்ல விதார்த்தை பத்தி பேசிக்கிறாங்களா அதுவும் இல்ல அவங்க சமுதாயத்தில் நடக்கிற பாவங்களை பத்தி மிக பெரும் அநியாயமான அந்த கொடூரமான பாவத்தை பத்தி பேசிக்கிறாங்களா செய்கிற சமூகத்தில் என்ன செய்கிறார்கள் எதை இது சொன்னார்களோ அதை மீண்டும் அவர்களே மக்களை இணக்கப்படுத்தி இடம் பிடிப்பதற்காக பிழை என்று சொன்னதை செய்கின்ற முறை இது யார் காட்டின முறை

நம்ம பாசையில் பேசுகிறேன் ஊசி மணி நடக்கிறேன்னு ஆ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நடக்கணும் அப்படியே விரும்புகிறாங்க நீங்கள் நடக்கிறது அவர்கள் தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுவாங்களாம் நீங்கள் அப்படியெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடாது அல்லாவுடைய மார்க்கத்தை தெளிவாக செல்லுங்கோ நீங்க எதை பிழை என்று சொன்னீர்களோ அந்த பிழைகள் செய்யாது மார்க்கத்தை செல்லணுமா அந்த மக்கள் மத்தியில் போய் இல்லாம பாப்பா மார்க்க மட்டும் செல்லுங்க ஒரு விதத்தை செய்து காட்டி ஒரு இடம் பிடிக்கிற இடம் அப்படி ஒரு ஜாவாவை ரசூல்லாய் சல்லல்லாஜர் காட்டித்தரவில்லை அது ஒரு வழி கிடப்பேன் ரசூல்லா பிஜா செய்தாலும் சொல்லலாமா சஹாபாக்கள் பிஜா செய்தாலும் சொல்லலாமா ஷாபி ரஹ்மாம் ரஹமஹுல்லா அவர் பிஜாத்தை என்று சொன்னதை நாங்கள் பிஜாத்தை செய்தாரா செய்யவில்லை நீங்கள் பிஜாத் என்று சொல்லிவிட்டு பின்னர் அதை என்ன செய்தீர்கள் மக்களை திருப்திப்படுத்துவதற்காக மக்களின் உள்ளங்களை தன்வசப்படுத்துவதற்காக அப்படியே மாறிவிடுகிறீர்கள் யார் காட்டின முறை தவாவில் குருவானுக்கு மாற்றம் இல்லையா ரசூல் சல்லா அலிஸ்லாம் அவருடைய வழிகாட்டலுக்கு மாற்றம் இல்லையா மார்க்கத்தை மாத்திரத்தை விடுங்க என்ன விதாத்தண்டி சொன்னதை மக்களை இணக்கப்படுத்துவதற்காக செய்வது அதை விடுங்க அதுக்கப்பானே அல்லா தவிக்கு தவா கட்டி கொடுக்க நமக்கு தெரியும் அபசவத்தை வல்ல சூரத் என்னது கிடங்கிறேன் கண்டறியாத சாதி வாராரு சலாம் சொல்லாரு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில பெரிய தலைகளோட பேசிட்டு இருக்காரு எப்படியாவது எடுக்கணும் என்று பெரிய தலைகள் என்ன எல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து சமூகத்தில் நாம ஒதுக்கி வச்சு ஆக்கள் பெரிய ஆளாக்கி வச்சிருக்காரு அந்த கண்தறியாத அந்த மனிதரின் பக்கம் சைட்டு வைக்கிறேன் என்ன நோக்கம் இந்த ஆக்கள் கதையை கேட்க மாட்டாள் என்றதுக்காக இந்த மாதிரி தான் நடந்து கொண்டார் அல்லாஹ் என்ன சொன்ன குருவாங்கதான் நபியை கண்டிச்சார் அகசே முகம் கடுகடித்தார் சொல்வார்கள் ரசூல்தா ஒரு வசனத்தை மறைப்பதாக இருந்தால் இந்த வசனத்தை மறைத்துக்கொள் ஏனென்றால் கடுகடுப்பாக நடந்து கொண்டார் என்று அல்லாஹ் ஹம்மது நபியை கண்டிக்கிறான் செல்லல்லாஹ் அல்லவை செல்லேன் கண்கழியாதவர் வந்தபோது அவரை விட்டு முகத்தை திருப்பிக் கொண்டார் என்று சொல்லிவிட்டு என்ன சொன்னேன்

இப்படியெல்லாம் எல்லாம் ஆட்களை கூட என்ன செய்ய தேவையில்லை சைட்ல வைக்க மார்க்கத்தை மாற்றுறது வேறு என்ன ஆட்களை கூட சைட்ல வைக்க அவர் பெரிய ஆளு அவர் சமூகத்தில் பெரிய ஆளா இருக்கலாம் அவர் என்ன ஏற்கவில்லை என்றால் அவர்தான் தான் ஆக கீழ் தௌஹீதை ஏற்கவில்லையா அவர்தான் தான் என்னிடத்தில் மிகவும் கேவலமானவரே அதனால பணத்தால் ஒருவர் பெரியாள் ஆவதில்லை படிப்பால் ஒருவர் பெரியாள் ஆவதில்லை உலகத்தின் பதவிகளால் அரசியலால் பெரியாவது இல்லை அல்லா பயந்தவர் அவர் கண் தெரியாத குருடனாக இருக்கட்டும் இருக்கட்டும் கூலி வேலை செய்கிறவனாக இருக்கட்டும் பார்க்கறதுக்கு ஊனமானவராக இருக்கட்டும் அவர் தான் இது உலகத்தில் அல்லா கொடுத்த பார்த்து இன்னொரு வசனத்தில் அல்லா சொல்லுவார் ولا تذر الذين يدعون இந்த வசனத்திலே மல்ல நபியை கண்டிக்க ரசூல்லாய் சல்லா அலிசல்லாம் அப்துல் அபின் மசூத் அலி அல்லானு நினைக்கிறேன் அவர் இன்னும் சில சஹாபாக்க அவர்களோடு இருக்கிற நேரத்தில் வந்து இந்த பெரிய தலையில் வந்து சென்னாங்க இவ்வளோ கொஞ்சம் என்ன கொஞ்சம் ஓரமாக்குங்கோ நாங்களும் உங்களோடு வந்து செய்கிறோம் ஆ கௌரவம் நம்ம ஊரில் ஒரு இதோண்டு இருக்கு அந்த ஆள் எல்லாம் சொல்ல சரி தான் என்றாலும் அன்சார் மாலையில் பாட்டி என்று சொல்லிடுவாங்க நான் என்ன பாட்டியை வளர்த்தோம் கட்சியாக வளர்த்தோம் ஆ போட்டு அந்த அவர்கள் பள்ளிக்கு போன இந்த மாதிரி சொல்லிடுவார் கொள்கை சரி என்றால் எடுத்து நடந்துக்கு போ அவர் இருப்பார் நாளைக்கு மௌத்தா பைத்திருவார் அப்ப அந்த காலத்தில் இந்த பெருமை வரட்டு கௌரவம் சிலரை தடுத்தது பதவி மோகம் தடுத்தது பேரும் மோகம் தடுத்தது நபியை ஏற்பதற்கு ரசூலுல்லா சமுதாயத்தில் கீழானவர் உயர்ந்தவர் என்று ஒன்றும் பார்க்கல இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் அப்படிலால் அவர் சிறந்தவர் அழியல்லாம் அவர் அடிமையாக இருக்க சாதி என்கிறதே இஸ்லாத்தில் கிடையாது உயர் சாரி பெரிய சாரி கீழ் சாதி கிடையாது ஒரு சாரி தான் அல்லாவை ஏற்றுக்கொண்டவன் அல்லாவே இருக்க அவ வந்து கேட்ட நேரத்தில் நபி சல்லா அலி செல்லம் எப்படியாவது இந்த உள்வாங்கி எடுப்போமே என்ன கொஞ்சம் உள்வாங்கி எடுப்பமே என்று ரசூலுல்லாய் சல்லா அலி செல்லம் கொஞ்சம் அவங்களை சைட்டாக்க நினைத்தார்கள் அல்லாஹ் கூறுவான் வசனத்தை தெறகிரான் காலையிலும் மாலையிலும் தங்களுடைய ரப்பை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கிறார்களே எதுவும் நரம்போ பில் ஹஜாதி அசி அவனுடைய திருமுகத்தை நாடியவராக இருக்க அந்த மக்களைொன்ன ஊட்டு அப்புறபடுதாரு ஆர்க்கி ஜல்லால் அல்லாஹ் நபிக்கு சொன்னான் ஆள் பிடிக்கிற மண்டதுகாக மார்க்கத் அஜஸ் பண்றதும் பச்ச போல இவரோட போனா கேட்க மாட்டார்கள் இது அல்லாவுடைய வேதம் அது அரசர் அழிக்கலாம் ஆண்டி இருக்கலாம் விரும்பினால் அவரை கொண்டால் அவருக்கு சொத்தம் அவர் மறுத்தால் அவர் நிறைய போகும் என அன்புக்குரிய சகோலி இன்று சமூக ஒத்துமை சமூகம் ஒத்துமை தான் வேணும் அதுக்காக பிழைகளை ஒத்துமையாக்கிறதுங்கிறது சரியா ஒரு குடும்பத்தில் பாப்பா குடிக்கார் நான் கவன் பிடிச்சார் இன்னும் ரெண்டு பிள்ளை குடிக்குது குடும்பம் பெரிய பிள்ளாண்டு மகுடிய பார்த்து குடிக்கலாமா சாரம் குடிக்கிறான் அவன் கே தூத்தி கொடுக்குறான் ஊர் லைத்திரெல்லாம் வட்டிக்கு வாங்குறான் அவன் வட்டியை வாங்கிட்டு வட்டி ஹராம் அல்லா சடுத்த விஷயம் சீதனம் வாங்குறாங்க மற்றவர் சொத்தை கொள்ளையடிக்காரு அப்போ பிழையை செய்வதில் ஒத்துமையாக இருக்கட்டுமா ஆ என்ன சார்